2025-சாம்பியன்ஸ் டிராபி Cricket தொடரை பாகிஸ்தான் நடத்த இருக்காங்க. நீண்ட காலத்திற்கு பின்பு ஒரு உலகளவிலான Cricket தொடரை நடத்த இருப்பதால் பாகிஸ்தான் Cricket அமைப்பு மகிழ்ச்சியில் இருந்து வருவதாகவும், இந்த தொடருக்கு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் Cricket அமைப்பு Cricket மைதானங்களை புதுப்பித்து வந்துட்டு இருக்கு. அதற்காக பல கோடிகளை செய்து வரும் நிலையில பாகிஸ்தான் நாட்டிற்கு இந்திய அணி செல்லாது என BCCI அழுத்தம் கொடுத்துமே வந்துட்டு இருக்காங்க. இந்திய அணியான போட்டிகளை மட்டும் பாகிஸ்தானிலிருந்து ஐக்கிய அரபு அமீரகம் அல்லது இலங்கை போன்ற வேறு நாடுகளுக்கு மாற்ற வேண்டும் என BCCI சர்வதேச Cricket கவுன்சிலுக்கு கோரிக்கை வைத்திருப்பதாக கூறப்பட்டிருக்காங்க. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா 2023 ஆசிய கோப்பை Cricket தொடரிலுமே இதே போன்ற ஒரு நிலை ஏற்பட்டது. அப்பொழுதுமே பாகிஸ்தானில் நடக்க வேண்டிய ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா பங்கேற்க மறுத்ததால் இந்திய அணி ஆடும் போட்டியில் இலங்கையில் நடந்திருக்கு. அதனால பாகிஸ்தான் Cricket அமைப்பு நஷ்டத்தை சந்தித்ததாக புகார் கூறியிருந்தது. தற்பொழுது சர்வதேச Cricket கவுன்சில் மற்றும் பாகிஸ்தான் Cricket அமைப்பு இணைந்து நடத்த உள்ள 2025 சாம்பியன்ஸ் டிராபி தொடரையுமே BCCI வேறு நாட்டிற்கு மாற்ற வேண்டும் என அழுத்தம் கொடுத்து வருவதால் பாகிஸ்தான் Cricket அமைப்பு கொந்தளித்துமே இருந்து வருக்காங்க. மேலும் இது குறித்து பேசிய பாகிஸ்தான் Cricket அமைப்புடைய அதிகாரி ஒருவர், நாங்கள் எங்கள் Cricket மைதானத்தை புதுப்பிக்கவும் தரம் உயர்த்தவும் பல கோடிகளை செலவிட்டு வருகிறோம். நிச்சயமாக சாம்பியன்ஸ் டிராபி தொடரை பாகிஸ்தான் நாட்டுக்கு வெளியே நடத்த அனுமதிக்க மாட்டோம். இந்திய அணி என்ன முடிவெடுத்தாலும் பாகிஸ்தானில் தான் சாம்பியன்ஸ் டிராபி நடக்கும் எனவும் கூறி வந்திருக்காங்க. ஆனால் நடைமுறையில் இது ஒரு சிக்கல் உள்ளது. இந்திய அணி பாகிஸ்தான் செல்ல மறுத்து சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இருந்து விலகினால் அதனால் இந்த தொடருக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும். இந்திய அணி பங்கேற்கவிட்டால் ஒலிபரப்பு உரிமம், விளம்பர வருவாய் போன்றவற்றில் மிகப்பெரிய இழப்பை பாகிஸ்தான் Cricket அமைப்பு மற்றும் சர்வதேச Cricket கவுன்சில் சந்திக்க நேரிடும். எனவே BCCI என்ன நினைக்கிறதோ அதுதான் நடக்கும் என விமர்சனங்களுமே கூறி வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இது போன்ற Cricket பற்றி வெளியாகும் அனைத்து செய்திகளை நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.